தமிழனாய் பிறப்பது வரம், தமிழ் மொழி பேசி பிறப்பது பாக்கியம், தமிழ் உணர்வோடு இருப்பது மிக மிக அவசியம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நம் penavodu pesukiren YouTube channel கவிதைகளை தொடர்ந்து பார்த்து வரும் என் கவிதை ரசிகர்களுக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள். வாங்க கவிதைக்கு போகலாம். கற்களால் அடுப்பமைத்து விறகு கொண்டு எரித்து புது பானையில் பச்சரிசியிட்டு பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என கத்தி கூச்சலிட்டு செங்கரும்பெடுத்து பொங்கலோடு சேர்த்து இறைவனுக்கு படையலிட்டு முதல் வணக்கத்தை சூரியனுக்கு உரித்தாக்கி முன்னோர்களை வழிபட்டு காலங்கள் மாறினாலும் தமிழர் பண்பாடு என்றும் மாறாதென்று மார்த்தட்டி மகிழ்ச்சியினை கொட்டி தை முதல் நாளாம் தை பொங்கலை கொண்டாடி இன்புற இறைவனை வேண்டுகிறேன். என் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துகள். நன்றி.